Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உயிரறை வச்சு எப்படி பாறை மீன் பிடிக்கிறது அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உயிரறை தாங்க. இதில் வந்து மோஸ்ட்லி கீழி மீன் தான் வந்து இந்த பாறை மீன் வந்து அதிகமாக பிடிக்கும். இங்கே பாருங்கள், கீழி மீன் வந்து மோட்ரு வச்சுருக்கோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழி மீன் வந்து கடல்லேருந்து நம்ம பிடிச்சி டப்பாவில் போட்டு அடைச்சோம்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து செத்து போகும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மோட்ரு வச்சு அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் மீன் வந்து சீக்கிரம் வந்து சாகாமல் இருக்கும். இந்த மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து பெரிய சைஸ் பேட்ரி வந்து ரெண்டுலேருந்து மூணு பேட்ரி ஒரு நாளைக்கு நம்ம போடுற மாதிரி இருக்கும். இந்த உயிரறை வந்து பாலா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரெக்டாக அதோட முதுகில் தாங்க குத்தணும். ஏன்னா ரொம்ப அது பார்த்தீங்கன்னா மீன் இறந்துடும். ஸோ அதனால் கரெக்டாக முதுகில் குத்தி உள்ளே, ஏன்னா இப்போ தண்ணி நீர்வாடு ரொம்ப கலங்கலாக இருக்குது. இந்த டைமில் நம்ம கட்டை வச்சு பிடிச்சோன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீன் கடிக்காது. ஏன்னா கலங்களுக்கு வந்து கட்டை வந்து தெரியாது. ஆனால் உயிரறைங்கிறது ஒரே இடத்துல ஓடிட்டு இருக்கனால அந்த வழியில் வர மீன்கள் எதுவாக இருந்தாலும், அது பாறை மீன் இல்லை, தடியனாக இருக்கலாம், செம்மீனாக இருக்கலாம், கலவாயாக இருக்கலாம், எந்த மீன்னாலும் யோசிக்காமல் வந்து டப்புன்னு கடித்து எடுத்துரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உயிரறை வந்து யூஸ் பண்ணி பிடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரம் வந்து மீன் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமே இருக்குது நம்ம லூர் யூஸ் பண்ணுறத விட. இந்த மார்னிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் பாலம் அவ்வளோ செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அப்படியே ஒரு ஒரு வியூ பாருங்களேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடலுக்கு போட்டு போகலை. ஏன்னா வந்து காற்று அதிகமாக இருந்ததுனால நமக்கு டோக்கன் கொடுக்காதனால கடலுக்கு போட்டு போக முடியாது. எவ்வளோ போட் இருக்குது பாருங்கள் நம்ம ஊரில். உண்மையிலே பாம்பன் வந்து பார்த்திங்கன்னா போட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய பெரிய போட்டாக தாங்க இருக்கும். ஸோ ம மண்டபம் அந்த ஏரியாவோட பாம்பன் போட்டுகள் கொஞ்சம் பெரிய போட்டாக இருக்கும். ஆழ்கடலில் போய் நல்லா மீன் பிடிக்கிறதுக்கு தோதுவா அந்த மாதிரி போட்டு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், சன்ரைஸை பாருங்கள், செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலுங்க உண்மையிலேயே. இது மார்னிங் டைமில் வந்து நீங்கள் பாம்பன் பாலத்தில் ஒரு வாக்கிங் போனாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம நிறையா உள்ளூர் உள்ளூரில் உள்ளவங்களுமே நிறையா பேர் மார்னிங் வாக்கிங் போவாங்க. உண்மையில அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கே, வியூ எல்லாமே வேறு லெவலாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மீன் அட்டாக் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நான் சொன்ன மாதிரி உயிரறை வச்சு தூண்டில் கட்டி போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாறை மீன் வந்து பிடிச்சிருச்சு. ஸோ அந்த பாறை மீன் வந்து மேலே எடுக்கவும் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை கிலோ அந்த கம்மியான சைஸாக தான் இருக்கும். சைஸ் வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை. ஆனால் இருந்தாலும் போதுமானதுங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு மீன் வந்து ரெகுலராக நம்ம பிடிச்சோம்னாலே ஓரளவுக்கு ரீசனபுளாக இருக்கும். இங்கே பாருங்கள், மீனை பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸாக தாங்க தெரியுது. ஆமாம், நான் சொன்ன மாதிரி அரை கிலோ அந்த ரேஞ்சு தாங்க இருக்கும். அதுக்கு மேலே இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் மீன் வந்து அருமையான மீனுங்க. எவ்வளோ இது எதுக்காக வந்து அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, பாறை வந்து ரொம்ப ஸ்பீடாக ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்குது. நம்ம நரம்பு உள்ளே இருக்கும்போது கை வச்சு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக வந்து எடுக்கணும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கையிலேயே வந்து குத்துறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், எங்கே வந்து இந்த மீன் எடுத்து முழுங்கியிருக்கு அப்படிங்கிறது இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணணும். ஸோ புதுசாக வந்து ஃபிஷ்ஷிங் வரீங்கன்னா உண்மையிலேயே மீன் வந்து உதறும் போது எந்த ஒரு இதுலேயும் நீங்கள் கை வைக்க வேணாம். ஸோ இந்த மாதிரி ரெகுலராக நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் Pepy Fishing. Thank you so much.